ప్రకాల నిలబడి ప్రకాల నిలబడి ప్రకాల నిలబడి ప్రకాల నిలబడి ప్రకాల నిలబడి ప్రకాల నిలబడి కొలిచే ముచ్చట పగదెల్పరా. ప్రకాల నిలబడి కొలిచే ముచ్చట పగదెల్పరా. ప్రకాల నిలబడి కొలిచే ముచ్చట పగదెల్పరా. చుక్కల రాయుని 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 సుదతీసీతం సౌమి సుదతి సీతం సౌమి ప్రకల నీలవతి గొలిచే మోసడ
அருமை சார். பா, ஒரு நல்ல அருமையான இசை கச்சேரியே கேட்ட ஒரு திருப்தி, ஆனந்தமா இருந்தது. ஆஹ் நீங்க வந்து தாளம் போட சொல்லி ஆரம்பிச்சீங்க இந்த எபிசோட முதல்ல ஆரம்பிச்சும் போது. இந்த நாங்களும் சரி அப்படி விளையாட்டு போக்க ஆரம்பிச்சோம். ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைக்கு நடக்க முடியல, சின்ன குழந்தை அப்படியே சுண்டு வரல பிடிச்சு நடத்தி கூட்டின்னு போய் மெதுவா நடந்து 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 அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஓட்டப்பந்தய வீரனாவே மாறிடுது. அந்த அம்மா மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, முதல் நாள் வந்தப்ப உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க என்ன பண்ணீங்க, கையை தட்ட சொன்னீங்க. நமக்கு தெரிஞ்ச எல்லாம் சினிமா பாட்டு தான், ராக்கம்மா கையை தட்டுன்னு கையை தட்டணும். அப்ப நாலு முறை தட்ட சொன்னீங்க, அஞ்சு முறை தட்டு, மூணு முறை தட்டு, அப்படி தட்டி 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 சாப்பு தாளத்துக்கு வந்து இன்னைக்கு அப்படியே ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு அப்படியே ஒருத்தரை படிப்படியா படிப்படியா பயணிக்க வைத்து மிஸ்ர சாப்பு தாளத்துக்கே கூட்டு வந்துட்டீங்க.
எக்ஸலண்ட்.
அந்த இசை ஆகிற ஒரு பெரிய கடல், அந்த கடற்கரையில கொண்டு நிறுத்திருக்கீங்க.
ஆஹா,
ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இன்னைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க சார்?
ஆ நமஸ்காரம். போன வகுப்பில் நம்ம மிஸ்ர சாப்பை பற்றி பார்த்தோம், கண்ட சாப்பு ரெண்டு தாளங்களை பற்றி பார்த்தோம். இந்த மிஸ்ர சாப்பு தாளத்தில் தான் வந்து ஒரு தியாகராய கீர்த்தனை பாடினாப்போம். இதுக்கு முன்னாடி இவ வந்து எம்பார் வம்சத்தை சேர்ந்தவா, கிருஷ்ணா விஜயராகவன்.
பலே.
இவர் வந்து எம்பார் கஸ்தூரி அப்படிங்கிற வித்வானோட பசங்க. இவ ரெண்டு பேரும் மல்டி டேலண்டட். வேதம் கற்றுக்கிறா, பிரபந்தம் சொல்லுவா, பாட்டு, மிருதங்கம், சைடில் அகாடமிக்ஸும் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவளை இங்கே ஸ்டூடியோவில் கூப்பிட்டு I want to play some lessons. அதனால் மிஸ்ர சாப்பு நான் போன வாட்டியே சொன்ன மாதிரி மூன்றரை சரம்
ஆமா,
இதில் தான் அந்த கீர்த்தனையை பாடினா. இந்த மிஸ்ர சாப்பில் சில பாடங்கள் எப்படின்றத நான் சொல்கிறேன், அவள் வாசிப்பா. அதுக்கப்புறம் அது மேலே புரட்சி, அதில் இருக்கிற அபிப்பிராயம், கோர்வைகள், மோரா, ஃபரன் அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சரி.
த தின் த த த தின் தின் த த தின் த த த கிட்ட தக்க தின்ன த தின் த த தின் த த த தின் தின் த த தின் த த த த தத் தின் த தின் த கிட்ட தக்க தின்ன தத் தின் த தல்லங்கிட்ட தக்க தின்ன தத் தின் த தக்க தின்ன தல்லங்கிட்ட தக்க தின்ன தாம் தல்லங்கிட்ட தக்க தாம் தல்லாங்கிட்ட தக்க தின்ன தத் தின் த த தின் தின் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம் தக்கிட்ட தாம்.
சாபா பலே பலே பலே.
இது ஒரு பேசிக் லெசன் இது. இந்த மாதிரி அந்த மாதிரி இதுக்கப்புறமா வந்து அது அதில் அபிப்பிராயம், கோர்வை, ஃபரன், மோரான்றதை பற்றி பின்னாடி வகுப்புல பார்ப்போம். நீங்கள் என்ன சொல்கிற ராஜசேகர்?
நான் ஒரு சின்ன பேசிக் சொல்லலாமா உங்களுக்கு?
அது சொல்லுங்க, அவ அதையும் வாசிப்பான்.
இதே சேர்ந்தா ந தின் நா ந தின் தின் நா உங்க ஸ்டைலில் வாசிங்க பார்க்கலாம். ஒரு ஒரு ரெண்டு லைன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாசிக்கோ.
நீ வாசிக்கலாம், ரெண்டு பேரும் சேர்த்து வாசிக்கலாம்.
தின் நா ந தின் தின் போட்டுட்டே வாங்க.
பல
அப்படியே ந தின் நா தத்தம் கிட்டத்தக்க தக்க தரி கிட்டத்தக்க திருப்பி நட நடையே கொடுப்போம். ந தின் தின் மூணு வாட்டி அந்த சொல்ல போடுவோம். சாபா அப்படியே குறைச்சிக்கலாம்.
பல
சாபா தீர்மானம்.
தத்துவம் கிட்ட தக்க தக்க தரி கிட்ட தக்க தத் தரி கிட்ட தக்க தாம் தத்துவம் கிட்ட தக்க தக்க
தத்தம் கிட்டத்தக்க தக்க தரி கிட்டத்தக்கதா தத்தம் கிட்டத்தக்க தக்க தரி கிட்டத்தக்கதா தத்தம் கிட்டத்தக்க தக்க தரி கிட்டத்தக்க. பியூட்டிஃபுல், அருமையா தயார் பண்ணியிருக்கேன்.
பல.
ஜம்முன்னு உடனே பிடிச்சின்னு வாசிக்கிறா, அதுதான் வேணும்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. மிஸ்ர சாப்பு தாளத்தை பற்றி ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கு பாட்டு அதை தாளத்துடைய அடிப்படை பற்றி மிருதங்க அந்த வாத்தியம் படிக்கக்கூடிய உங்களுடைய மாணவர்களை வைத்து அழகாக சொல்லியிருக்கீங்க. இதை பற்றி மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த பகுதியில் பார்ப்போம்.